மக்களே, நம்ம டிட்வா புயலுக்கு அப்புறம் இங்கே பாருங்களேன் என்னோட துளசி செடி நிலைமைய. நம்ம நியூட்ரிஷன்லாம் கொடுத்து என்னதான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருந்த செடி தான். நான் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுவேன், டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா நைவேத்தியம் பண்ணுவேன்.
ஏன்னா இது மழையில இருந்த செடி ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மழை எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க.
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா துளசி செடியோட நிலைமை இப்படி தாங்க இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா ஓவரான கோல்டு கிளைமேட்டாக அதால் தாங்க முடியாது. அதனோட நல்ல மென்யூஸ் எல்லாம் நல்ல புது மென்யூர் தான், அப்பப்போ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல அந்த மென்யூர் தான். ஆனாலுமே இது பாருங்க, மண்புழுலாம் கூட மேலே வருது பார்த்தீங்களா, குட்டி குட்டி மண்புழுலாம் கூட இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன் நல்ல வீடியோவில். இந்த பாருங்க. ஸோ ஏன் வந்துட்டு இந்த செடி இப்படி ஆகுது அப்படின்னா, அந்த துளசி செடி ரொம்ப சென்சிட்டிவ்ங்க. அதால் வந்து அதிகப்படியான வெயிலையும் அதிகப்படியான அந்த குளிர் மழையை தாங்க முடியாது. நம்ம என்னதான் நியூட்ரிஷன்ஸ் கொடுத்துட்டு அது ரொம்ப சேஃப்டியாக பார்த்துக்கிட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செடி இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். மழை ஆரம்பிக்கும் போதே ரொம்ப ஒரு மாதிரி சோகையாக ஆயிடுச்சு. நான் நம்ம நியூட்ரிஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு தான் இருந்தேன். பட் ஆனாலுமே வந்து செடி ஏற்றுக்கல. இந்த வேர் அழுகல் தண்டு அழுகலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லிக்விட் நான் வந்து விரிடி Pseudomonas பவுடர் எல்லாமே கொடுத்துருந்தேன். அப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா அதால் சர்வை பண்ண முடியல. காரணம் என்ன, இந்த கிளைமேட் அதுக்கு கரெக்டாக இல்லை ஓகேங்களா. டேரக்ட் சன்லைட் வேறு அதில் படவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு மேலே ஆகுது அது மேலே சன்லைட்டுன்னு ஒன்று பட்டு. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழுகி போயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வச்சா துளுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து டவுட் கேட்குறாங்க. ஸோ இதை நம்ம உடச்சி பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஜூஸியான தண்டு இருந்துச்சுன்னா, நல்ல தண்டு சாஃப்டான தண்டாக இருந்ததுன்னா நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா திருப்பி வந்து துளுக்க வைக்க முடியும். ஆனால் நம்ம உடைக்கும் போதே வந்து தண்டு வந்து பார்த்திங்கன்னா மக்கி வரும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு வந்து என்ன ஆகாது, இது வந்து சர்வைவ் ஆகாது. இது ஈர தண்டாக தான் இருக்குது, ஜூஸியாக தான் இருக்குது, தண்டு உடைக்கவே வரல. ஸோ துளுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா வந்து இல்லைன்னா காஞ்சி போயிட்டு என்ன ஆகிடும் அப்படின்னா திருப்பி ஒரு சில கிளையெல்லாம் அந்த உடைக்கும் போதே அப்படியே கையோட வந்துடும், காஞ்சி போய் திருப்பி துளுக்காது அதெல்லாம். ஸோ இப்போ இது வந்து உடைக்கவே வரலங்கிறதால இது துளுக்க வாய்ப்பு இருக்குன்ற நம்பிக்கையில் நான் என்ன பண்ணியிருக்கேன், கிளையை மட்டும் உடச்சி விட்ருக்கேன். பாருங்க, கிளையை மட்டும் உடச்சி விட்ருக்கேன். ஸோ பார்ப்போம் திருப்பி இந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு. இன்றைக்கி வேறு கார்த்திகை தீபம். ஸோ ரெண்டு நாளாக மழைன்றதால நான் ஆஃபீஸும் போகல, எந்த அப்டேட்டும் வீடியோவில் போட முடியல. ஸோ சாரி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம வீட்டில் தான் என்னென்ன நம்ம வீட்டில் இன்றைக்கி செடிங்க இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு துளசி இது மாதிரி பண்ணியாச்சா. இன்னும் இன்னும் ஸ்டில் மழை விடல, மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. பட் வேறு வழி இல்லை, நம்ம போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணி தான் ஆகணும் சில விஷயங்களை. இன்றைக்கி துளசி வந்து பார்த்திங்கன்னா இப்போ மாடிக்கு போவோம், வேறு துளசி செடி நிறைய இருக்கும். ஸோ சப்போர்ட்டுக்கு அதையுமே ஒன்று கொண்டு வந்து பக்கத்தில் நட்டுட்டு இதையுமே துளுக்குதான்னு வெயிட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் துளசி செடி ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பக்கத்து பக்கத்துலேயே நிறைய செடி வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மழை, அந்த கிளைமேட் சேஞ்சஸில் இந்த மாதிரி. அதுவும் இல்லாமல் மெயினாக நிறைய நத்தைங்க. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீம் பெஸ்ட்டு கொடுத்தாலும் இந்த நத்தையை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ ரொம்ப கம்மியாக எதுவும் பெருசாக இல்லை. இல்லைன்னா அந்த செடியை சுற்றியே ஒரு பத்து இருபது நத்தை இருக்கும் எப்பயும் வீட்டில் இந்த கிளைமேட்டால். ஸோ அதால் கூட இந்த பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு நினச்சேன். ஸோ எங்கள் வீட்டு துளசி மரம் இப்போ மொட்டையாயிடுச்சு. ஸோ அதனால் புது செடியை கொண்டு வந்து நடுவோம். வேறு செடி மேலே எடுத்துகிட்டு வரும்போது வீடியோ.